தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ராஜ்கிரண் அவர்களினுடைய மகள் பிரியா சமீபத்துல முனிஸ் ராஜா என்ற ஒரு நடிகரை திருமணம் பண்ணாங்க. அந்த திருமணத்தின் பொழுது சமூக வலைதளங்கள்ல அந்த முனிஸ் ராஜா, பிரியா இவங்க ரெண்டு பேருமே வந்து நிறைய வீடியோ போட்டாங்க. எங்களுக்கு வந்து ராஜ்கிரண் அவர் தரப்புல இருந்து எதிர்ப்பு வருது, நாங்க ரெண்டு பேரும் சுய விருப்பத்தின் பேர்ல கல்யாணம் பண்ணிக்கிறோம், சுயமரியாதை கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணாங்க. ராஜ்கிரண் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த முனிஸ் ராஜா நல்லவர் கிடையாது, அதனாலதான் நாங்க இந்த திருமணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், முனிஸ் ராஜா சரியில்லாத கேரக்டர் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த டைம்ல பிரியா புரிஞ்சிக்கல, அவங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சரிங்களா? அந்த நேரத்துல வந்து அந்த தம்பதிகளுக்கு நிறைய ஆதரவு வந்து தமிழ்நாட்டுல கிடைச்சது. ஏன் இவங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாதா, முனிஸ் ராஜா நடிகர் தான், நல்லா சம்பாதிக்கிறாரு, என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பேசுனாங்க. ஆனா தற்பொழுது ஒரு உண்மை வெளியே வந்திருக்கு. இந்த முனிஸ் ராஜா ராஜ்கிரண் தரப்பு அவங்க சொன்னாங்க இல்லையா, அவங்க சொன்ன மாதிரியே இந்த முனிஸ் ராஜா நல்லவர் கிடையாது, இந்த முனிஸ் ராஜா பல பெண்களை ஏமாற்றி இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி. 2 பெண்களை காதலித்து பழகி ஏமாத்தி இருக்காரு. அதே போல ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்காரு, கழட்டி விட்டுட்டாரு. சோ 3 பெண்களை ஏமாற்றி விட்டு நான்காவதாக ராஜ்கிரண் மகளை இவர் திருமணம் செய்திருக்கிறார். அதுவும் பணத்துக்காக தான் திருமணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் தற்பொழுது வந்துவிட்டது. அந்த முனிஸ் ராஜா வந்து இதற்கு முன்னால பழகுன பல பெண்களோட, அந்த 3 பெண்களோட பேசின ஆடியோக்கள்லாம் வெளியாகி இருக்கிறது. இந்த முனிஸ் ராஜா வந்து பணத்துக்காக தான் பல பெண்களோட பழகி இருக்காரு அப்படிங்கிற அந்த விஷயமும் வெளியே வந்திருக்கு. இதுல முதல்ல வந்து அந்த 3 பெண்கள் யார் யாரு அப்படிங்கிறத நாம பார்க்கணும். அதாவது அக்ஷயா என்ற ஒரு பெண். இந்த அக்ஷயா என்ற பெண்ணை வந்து இவர் காதலிச்சிருக்காரு, பழகிருக்காரு. ஆனா கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அக்ஷயா என்ற பெண் வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பெண். ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலிச்சு பழகி ஏமாத்தி அவங்கள கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி கழட்டி விட்டுருக்காரு இந்த முனிஸ் ராஜா. அதற்கு பிறகு தாரணி என்ற ஒரு பெண்ணோட பழக்கம் ஏற்பட்டு அந்த பொண்ணை வந்து இவர் கல்யாணமும் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவர் கூட கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அவரையும் கழட்டி விட்டுட்டாரு. ஆனா டைவர்ஸ் வாங்கல, கழட்டி விட்டுட்டு இவர் தனியா வந்துட்டாரு. அதற்கு பிறகு அருணா என்ற ஒரு பெண்ணோடு இவர் வந்து பழகியிருக்காரு, அவங்களையும் வந்து காதலிச்சிருக்காரு. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கல, ஏமாத்திட்டாரு. சோ இப்படி 3 பெண்களை இவர் ஏமாற்றி இருக்கிறார்.
சரி.
நேத்துல உங்களுக்கு பைத்தியம் வைத்தியம் பிடிச்சு போயிட்டா?
ஏ, நான் எப்பயும் போலதான் இருக்கிறேன் பைத்தியம்.
இல்ல கேக்குறேன், சும்மா கழட்டி விட பாக்குறீங்களா?
ஏண்டி நல்லா பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க சொல்லி அனுப்பிச்சிட்டு ஆசீர்வாதம் பண்ணி விட்டுட்டு இங்க வந்துட்டு நீங்க வந்து எனக்கு தாலி கட்டுங்கன்ற.
தாலி கட்டுங்க நான் எப்ப
நீங்க ஏற்கனவே சொன்னீங்களே அப்படின்னு சொன்னீங்களே நீங்க ஏற்கனவே அப்படின்னு சொன்னேன்.
அப்புறம் நீங்க தானே சொன்னீங்க, வாக்கு கொடுத்து காப்பாத்த மாட்டீங்களா?
ஆமா.
அறிவில்லை உங்களுக்கு?
ஏண்டி அப்ப வந்து நீங்க வந்து செல்வா வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்கிறது எனக்கு தெரியுமா?
ஒரு நிமிஷம் நான் லைன்ல இருங்க.
பைத்தியம்.
ஏதோ ஒண்ணு எவனையோ ஒருத்த கல்யாணம் தானே பண்ணிக்க போறேன். நான் முதல்ல எனக்கு எனக்கு சொல்ல அளவுக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆனா கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்க.
லைன்ல லைன்ல.
ஆனா நான் தான் உனக்கு. எங்கடி இருக்க?
என்னாச்சு?
திருவாரூர்.
ஹலோ,
எங்க இருக்கிற?
நான் இங்க காலேஜில் தான் இருக்கேன். என்னாச்சு?
இப்போ முனிஸ் ராஜா தரப்புல வந்து எந்த மாதிரியான ஒரு நாடகத்தை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முனிஸ் ராஜா வந்து எந்த அளவுக்கு மோசமான ஒரு நபர் அப்படின்னா, பணம் தான் வந்து இவரோட முக்கிய நோக்கம். ராஜ்கிரனோட மகளை கல்யாணம் பண்ணிட்டு அந்த புகைப்படத்தை வச்சுக்கிட்டு தன்னுடைய ஊர் மற்றும் தன்னுடைய சொந்தக்காரங்க மத்தியில நான் ராஜ்கிரனோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன், நான் அவரோட மருமகன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கெத்தாவும் கெத்து காமிச்சிருக்கிறாரு ஊர்ல. அதையும் தாண்டி அந்த திருமணத்தை வந்து இவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவே இல்லை. ராஜ்கிரனோட மகளை திருமணம் பண்ணார் இல்லையா, அந்த திருமணத்தை இவர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் பண்ணல. இந்த திருமணம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல இவங்க ஓடி போயிருக்காங்க. ஓடி போய் கோயம்புத்தூர்ல கல்யாணம் பண்ணிருக்காங்க. யாரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா அதை தான் நீங்க பார்க்கணும். இவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தது இந்த திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்கள். இந்த சாதி மறுப்பு திருமணம் எல்லாம் பண்ணி வைக்கிறாங்க இல்லையா, இந்த பெரியார் கும்பல்கள். சோ இவங்க தான் வந்து ராஜ்கிரனுடைய மகளுக்கும் இந்த முனிஸ் ராஜாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிற பேர்ல தான் அந்த திருமணம் வந்து நடக்குது. அந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த திராவிட கழகத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர், அவர் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அந்த கும்பல் என்ன பண்ணுது, இவங்களுடைய திருமணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்துல பதிவு பண்ணவே இல்லை. இந்த விஷயம் வந்து கொஞ்ச நாளுக்கு பிறகு அந்த பிரியா இருக்காங்க இல்லையா, ராஜ்கிரனோட மகள், அவங்களுக்கு தெரிய வருது. அவங்க வந்து என்ன கேக்குறாங்க, நம்ம வந்து திருமணம் பண்ணிக்கிட்டோம் சரி, ஆனா நம்முடைய திருமணத்தை ஏன் வந்து ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இன்னும் பதிவு பண்ணல, மேரேஜ் சர்டிபிகேட் இன்னும் வாங்கல, நம்ம வந்து ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணி சர்டிபிகேட் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு இந்த முனிஸ் ராஜா என்ன சொல்லியிருக்காரு, அதாவது திருமணத்தை வந்து பதிவு பண்ணி திருமண சான்று வாங்கணும் அப்படின்னா நீ வந்து உங்க வீட்டுல இருந்து பணம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. 4 கோடி ரூபா பணம் வாங்கிட்டு வா வரதட்சணையா அப்படின்னு சொல்லி இந்த முனிஸ் ராஜா பிரியா கிட்ட பேசியிருக்காரு. பணம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா சட்டப்படி வந்து திருமணத்தை பதிவு பண்ணுவோம், பதிவு பண்ணி மேரேஜ் சர்டிபிகேட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த முனிஸ் ராஜா பிரியா கிட்ட சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகுதான் பிரியாவுக்கு உண்மை தெரிய வந்திருக்கு, இந்த முனிஸ் ராஜா பணத்துக்காக தான் நம்மளை கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. அதற்கு பிறகு பிரியாவுக்கும் முனிஸ் ராஜாவுக்கும் வாக்குவாதம்லாம் ஏற்பட்டிருக்கு. அந்த சண்டையில தான் வந்து அதற்கு பிறகு பிரியா இந்த முனிஸ் ராஜாவை பற்றி இன்னும் பல பேர்கிட்ட விசாரிக்கும் பொழுதுதான் ஏற்கனவே 3 பெண்களை இந்த முனிஸ் ராஜா ஏமாற்றி இருக்கிறார் அப்படிங்கிற அந்த தகவல் வருது. அதுல ஒருத்தர் வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. இப்போ இந்த பிரியா வந்து பணம் கொடுத்தாதான் சேர முடியும், அப்படி திருமணத்தையே பதிவு பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த முனிஸ் ராஜா சொன்னதுமே இவங்க கோச்சிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் பெண்களுக்கு புத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா வீட்டுக்கு வருவாங்க இல்லையா? ஏன்னா அந்த ஓடி போற நேரத்துல எல்லா பெண்களுக்கும் வந்து என்ன தோணும், கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் தோணும். அங்க போயிட்டு பல பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுதுதான், ஒரு பெரிய பிரச்சனை நாளைக்கு வரும்பொழுதுதான் அப்புறம் மறுபடியும் அப்பா காலிலேயே வந்து விழுவாங்க. ஸோ அதைத்தான் வந்து பிரியா அவர்களும் செஞ்சிருக்காங்க. இப்ப அவங்க ராஜ்கிரனோட வீட்டுக்கு வந்துட்டாங்க, அப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த திருமணத்தை பதிவு செய்ய வேண்டும் என்றால் முனிஸ் ராஜாவுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு அவர் தரப்புல வந்து சொல்றாங்க. இவருக்கு பக்கபலமா யார் இருக்காங்க அப்படின்னா 2 பேர். இந்த முனிஸ் ராஜாவோட அண்ணன் வந்து சண்முகராஜா, இவர் வந்து சின்ன திரையில இருக்கக்கூடிய நடிகர். அதே போல இந்த முனிஸ் ராஜாவோட அக்கா ரீட்டா பிரபா, இவங்க வந்து கோயம்புத்தூர் B3 காவல் நிலையத்துல ஏட்டாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்ப இவங்கெல்லாம் வந்து இவங்க இந்த முனிஸ் ராஜாவுக்கு பக்கபலமா இருக்காங்க. இப்ப இந்த முனிஸ் ராஜா வந்து எந்த மாதிரியான ஒரு மோசமான நபர் அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சு போச்சு. இதுல இந்த முனிஸ் ராஜாவுக்கு இவங்களோட அண்ணன் அக்காலாம் வந்து பக்கபலமா இருக்காங்க அப்படின்னா அது வந்து அவங்க கூட பிறந்த பொறப்பு பக்கபலமா இருக்காங்க, சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து இவருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, ஓகே. அதையும் தாண்டி இந்த திராவிடர் கழகத்தை சேர்ந்த கும்பல் இருக்குல்ல, இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களே இல்ல அந்த சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய அந்த கும்பல், அவங்க வந்து முனிஸ் ராஜா பக்கம் தான் இருக்காங்க. இந்த கும்பல் தான் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போயிட்டு கல்யாணத்தை பதிவு பண்ணணும் அப்படின்னா நாம மாட்டிப்போம், ஏற்கனவே நீ வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்க, அந்த விஷயம் எல்லாம் வெளியே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த முனிஸ் ராஜா வந்து பிரியா கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ 4 கோடி ரூபா பணம் எடுத்துட்டு வந்த அப்படின்னா அந்த பணத்தை வச்சு என்னோட முன்னாள் மனைவி தாரணி, ஏன்னா 3 பொண்ணுங்களை வந்து பழகிருக்காரு, அதுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கட்டி விட்டாரு. அந்த தாரணி என்ற பெண் வந்து சட்டப்படி முனிஸ் ராஜாவோட முதல் மனைவி. அந்த முதல் மனைவிக்கு நான் ஜீவனாம்சம் மாதிரி பணம் கொடுத்துருவேன், பணம் கொடுத்துட்டு முறைப்படி டைவர்ஸ் வாங்கிட்டு அதற்கு பிறகு நம்முடைய திருமணத்தை நாம பதிவு பண்ணிக்கலாம், பதிவு பண்ணி மேரேஜ் சர்டிபிகேட் வாங்கிக்கலாம் அப்படின்னு முனிஸ் ராஜா சொல்லியிருக்காரு. இந்த உண்மை அனைத்தையும் என்கிட்ட ஏன் மறைச்ச அப்படின்னு சொல்லி பிரியா சண்டை போட்டிருக்காங்க. இப்படிதான் வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதன் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த முனிஸ் ராஜா என்பவர் ஒரு மோசமான நபர், பல பெண்களை ஏமாற்றிய நபர் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. பதிவோட இறுதியில என்ன சொல்றோம் அப்படின்னா, இதற்கு பெயர் தான் நாடக காதல். அதாவது வசதியான வீட்டு பெண்களை திட்டமிட்டு நோட்டமிட்டு அவங்கள வந்து காதலிக்கிற மாதிரி நடிச்சு காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு பணம் வாங்கிட்டு வா, 50 லட்சம் வாங்கிட்டு வா, 1 கோடி ரூபா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி மிரட்டுறது, பிளாக்மெயில் பண்றது, இந்த மாதிரியான சைக்கோக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சைக்கோ தான் வந்து இந்த முனிஸ் ராஜாவும். ஏற்கனவே 3 பெண்களை ஏமாத்தியாச்சு, நாலாவதா ஒரு பொண்ணு, அதுலயே வந்து 4 கோடி ரூபா பணம் வேணுமா, 1 கோடி ரூபாயாவது எடுத்துட்டு வா, அப்பதான் நான் என்னோட முன்னாள் மனைவிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னு பேசுற அளவுக்கு இந்த முனிஸ் ராஜாவுக்கு தைரியம் எல்லாம் யார் கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இவருக்கு பின்னால இருக்கக்கூடிய இந்த திராவிடர் கழக கும்பல், இந்த ஜாதி மறுப்பு திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் இருக்கு இல்லையா, அந்த கும்பல் தான். ஸோ அவங்க தான் இவங்களை அழைச்சிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சது.
இதுக்கு பின்னால வந்து பெரிய சப்போர்ட்டா இருக்கிறது. இப்ப இந்த சாதி மறுப்பு திருமணம் செய்து வைக்கக்கூடிய கும்பல் இருக்கு இல்லையா, இவங்களால இன்னும் பல குடும்பங்கள் தமிழ்நாட்டில் நாசமா தான் போக போகுது. ஏற்கனவே பல குடும்பங்களை இவங்க நாசம் பண்ணிட்டாங்க. இந்த முனிஸ் ராஜா மாதிரியான ஆட்கள் தான் உண்மையான நாடக காதல் கோமாளிகள், அதாவது நாடக காதல் செய்து ஏமாற்றக்கூடிய குற்றவாளிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஆட்களால பல பெண்களோட வாழ்க்கை வந்து இங்க நாசமா போயிட்டு இருக்கு. அது இந்த வீடியோ வந்து போடுறதுக்கான முக்கியமான காரணமே, டீனேஜ் பெண்கள்லாம் இருந்தீங்கன்னா அப்படி தயவு செஞ்சு பாருங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறிப்பா இந்த டீனேஜ் பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள்லாம் தயவு செஞ்சு அவசரப்பட்டு காதல் அப்படிங்கிற விஷயத்துல விழுந்து உங்களோட வாழ்க்கையை நாசமாக்கிக்காதீங்க. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா இருந்து வீட்டுல பார்த்து திருமணம் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு காதல் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேர் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க பணத்துக்காக.